ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. தொடர்புக்கு 7338824242.
இந்தியாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருப்பதால் விடுதலை புலிகள் அமைப்புக்கான தடை செல்லும் என தீர்ப்பாயம் அறிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி தேர்தல் பிரச்சாரத்திற்காக 1991ஆம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூர் வந்தபோது அவர் மீது தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டது. அவரை விடுதலை புலிகள் கொன்றதால் இந்திய அரசு அந்த அமைப்புக்கு தடை விதித்தது. இந்த தடை 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நீட்டிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்து மே மாதம் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. மேலும் விடுதலை புலிகள் அமைப்புக்கு தடை விதிக்கும் முகாந்திரங்களை ஆராய்ந்து முடிவு செய்ய UAPA எனப்படும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின்படி டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி பிரீத்தம் சிங் அரோரா தலைமையில் ஒரு தீர்ப்பாயத்தை மத்திய உள்துறை அமைச்சகம் அமைத்தது. இந்த தீர்ப்பாயமானது விடுதலை புலிகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிப்பதில் ஆட்சேபனை இருப்பவர்கள் தங்களிடம் விளக்கம் அளிக்கலாம் என்று கூறியிருந்தது. இதையடுத்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட பலர் விடுதலை புலிகள் மீதான தடையை ரத்து செய்ய வேண்டும் என தீர்ப்பாயத்தை அணுகினர். பல கட்ட விசாரணைகளுக்கு பிறகு மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் இந்த தீர்ப்பாயம் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளது. அதில் விடுதலை புலிகள் அமைப்பினர் இன்னும் தலைமறைவாக செயல்படுகின்றனர். நிதி திரட்டுதல், தனிநாடு குறித்த பிரச்சாரம் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். வெளிநாடுகளில் வாழும் இந்த அமைப்பின் ஆதரவாளர்கள் தமிழர்கள் மத்தியில் இந்திய அரசுக்கும் அரசு அமைப்புக்கும் எதிராக தொடர்ந்து பிரச்சாரம் செய்கின்றனர் என்று தெரிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடையை தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது. நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு அச்சுறுத்தலாக புலிகள் அமைப்பு இருப்பதால் அதன் மீதான தடை செல்லும் என்று தீர்ப்பாயம் அறிவித்துள்ளது.